சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சுமங்கலே ரியம் வதூரிமாகும் துமே தபஸ்யதாம் சௌபாக்யமஸ்மே தத்வாயாதாஸ்தம் விபரேதன இமாம் தரித்ரமே சுபுத்ராகும் சுபகாம் குரு
ஆ ஆசையர பொண்ணு சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு கிளான்ஸ் விடுங்க.
அவசியமே இல்லை.
தசாஸ்யாங். இந்தாங்க தாலி எடுத்து கட்டுங்க.
ஐயரே அச்சத அச்சத.
கெட்டி மேளம் கெட்டி மேளம். மாங்கல்யம் தந்து நானேன மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்னானி சுபகே துவஞ்சீவ சரதசதம்.
கை கொடுங்க சார். அட பரவாயில்ல, கை கொடுங்க சார். உங்களுக்கு ரொம்ப நல்ல மனசு சார். அதனாலதான் பெரிய கோடீஸ்வரியா உங்களுக்கு மனைவியா கிடைச்சிருக்காங்க.
சாரி, நான் உங்களை ரொம்ப நாளா வாட்ச் பண்ணிட்டு இருந்தேன். உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என் லவ் எக்ஸ்பிரஸ் பண்ணா நீங்க ஒத்துக்குவீங்களோ மாட்டீங்களோ அது ஒரு பயம். அதோட எங்க வீட்லயும் இதுக்கு சம்மதிக்க மாட்டாங்க. தப்புன்னு தெரியும், இருந்தாலும் உங்களையே கல்யாணம் பண்ணணும்னு வைராகியம். அதனாலதான் இப்படி ஒரு பிளே பண்ணி இவ்வளவு சீக்கிரமா அந்த கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
கல்யாணமா கல்யாணம் விலகையா. கோடீஸ்வரன் வீட்டு பொண்ணு பார்த்தோன்னு கொத்திட்டு போலான்னு பாக்குறானுங்க. நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் அது நடக்கவே நடக்காது. எவனா இருந்தாலும் சுட் இல்ல, இதை நான் ஒத்துக்க மாட்டேன். இந்த ஆளு என் தங்கச்சி ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்டான். இன்ஸ்பெக்டர் உடனே அரெஸ்ட் பண்ணுங்க.
எதுக்கு இன்ஸ்பெக்டர்? I am a major. இது பாருங்க, அவர் மேல எந்த தப்பும் இல்ல. நானா விருப்பப்பட்டுதான் இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டேன். இன்னும் சொல்ல போனா தாலி கட்டுற வரைக்கும் அவர் என் முகத்தை கூட பார்த்ததில்ல.
இது கதை. முகத்தை பார்க்காம ஒரு கல்யாணமா?
என்னங்க ஒரு நிமிஷம் இப்படி வரீங்களா?
என்னங்க வர்றீங்களா?
இதை பாருங்க, நம்ம ஆசைப்படுறதுக்கும் நடைமுறை வாழ்க்கைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
கல்யாணத்துல வேணா நான் அவசரப்பட்டிருக்கலாம், ஆனா யாரை கல்யாணம் பண்ணணுங்கிறது நான் நிதானமா எடுத்த முடிவு.
இல்ல, அஞ்சு பவுன் கூட போட முடியாத ஒரு ஏழை பொண்ணுன்னு நினைச்சுதான் உங்க கழுத்துல நான் தாலி கட்டினேன். செல்வ செழிப்போட வாழ்ந்த உங்களால என்னோட சூழ்நிலையில நிச்சயமா சந்தோஷமா இருக்க முடியாது.
என்ன தவிர என் வீட்ல இருந்து நான் வேற எதையுமே எடுத்துட்டு வர போறதில்ல. இப்ப சொன்னீங்களே ஏழை பொண்ணுன்னு, அவளாவே நான் வாழ்ந்து காட்டுறேன். நடங்க. அண்ணா, நான் என் புருஷன் வீட்டுக்கு போறேன். இப்போ உனக்கு கோவம் இருந்தாலும் என்னை பார்க்காம உன்னால இருக்க முடியாதுன்னு தெரியும். உனக்கு பார்க்கணும்னு தோணுச்சுன்னா அங்க வந்து பாரு.
நீங்க ராஜாவாகிறது இப்படி கனவாயி போச்ச பாஸ். விசாரிச்சு பார்த்தேன், உங்க மச்சான் ஞானப்பழ பத்திரிக்கை ஆசிரியரா.
ம் ம்
அவருக்குன்னு சொந்தமா இருக்கிறது அந்த சைக்கிள் ஒண்ணுதானா? அதுக்கு ஏன் தங்கச்சி மாப்பிள்ள பரவாயில்ல, ஸ்கூட்டர் வச்சிருக்காரு.
என்ன உனக்கு இந்த டிரைவர் வேலை வேணும்னு நினைக்கிறியா வேண்டாம்னு நினைக்கிறியா?
வேணும் முதலாளி.
அப்படின்னா நாளைக்கு இருந்து உன் தங்கச்சி பொறுத்த சைக்கிள் கூட போக கூடாது, நடந்துதான்டா போகணும்.
முதலாளி.
மணி எட்டாச்சு.
ஓ, எட்டாயிருச்சா?
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன இது நீங்க பாய் போடுறீங்க?
இதுதான் நம்ம மாமூல் இடம். இங்கதான் விசாலமா நல்ல காத்தோட்டமா இருக்கும்.
நீங்க எல்லாத்துலயுமே சம்திங் ஸ்பெஷல் தான்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம், வாங்க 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 வாங்க,
வணக்கம் சார். வணக்கம் சார். சார் வணக்கம். வணக்கம் சார். வணக்கம் சார். வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம். ஆர்த்தி, இவங்க எல்லாரும் நம்ம ஏரியா பசங்க. பாவம், டியூஷன் படிக்கிற அளவுக்கு இவங்களுக்கெல்லாம் வசதி இல்லை. அதனால டெய்லி எயிட் டு நைன் நான் தான் இவங்களுக்கெல்லாம் டியூஷன் எடுக்கிறேன். எங்க ஒன்னாம் கிளாஸ் பசங்கெல்லாம் நான் சொல்றதை அப்படியே திருப்பி சொல்லுங்க. அதோ பாரு, அதோ பாரு காரு,
அதோ பாரு, அதோ பாரு காரு,
காருக்குள்ள காருக்குள்ள யாரு,
காருக்குள்ள காருக்குள்ள யாரு?
நம்ம நாட்டு நம்ம நாட்டு நேரு,
என்று தனியும் இந்த சுதந்திர தாகம் நெஞ்சு பொறுக்குதில்லையே நெஞ்சு.
நல்லா படிக்க நல்லா படிக்க சொல்வாரு.
என்ன தாத்தா இது, இங்க வந்து இப்படி படுத்திருக்கீங்க?
சட்டை இருக்கக்கூடாதுல்ல நெஞ்சு.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
ஆஹா, தண்டி யாத்திரை புறப்பட்டாச்சு. வந்தே மாதரம், பாரத் மாதா கி ஜெய். வெள்ளையனே வெளியேறு, வெள்ளையனே வெளியேறு.
ஆசிரியர் சார் புறப்படலாமா?
இதா வந்துட்டு இருக்க.
எங்க
ரவுண்ட்ஸ் ராத்திரியில ரவுண்ட்ஸ் போவோம். ஆசிரியர ஆசிரியர.
ரவுண்ட்ஸா? தெருவுல போய் ரவுண்ட் அடி.
ஆர்த்தி, ஏன் அவரை துரத்தி விட்ட?
ம், என்னங்க இன்னைக்கு நமக்கு ஃபர்ஸ்ட் நைட், உங்களுக்கு கொஞ்சம் கூட அதை பத்தி நினைப்பே இல்லையா?
இல்ல, முப்பது வருஷம் ஆயிப்போச்சு, எப்படி ஞாபகம் இருக்கும்?
இத பார், இது வரைக்கும் என் வாழ்க்கையில எல்லாத்துக்குமே ஒரு டைம் டேபிள் போட்டு சிஸ்டமேட்டிக்கா வாழ்ந்துட்டு இருக்கேன். இன்னைக்கு திடீர்னு எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுக்காக என் சிஸ்டத்தை நான் மாத்திக்க தயாரா இல்ல. போயிட்டு பன்னெண்டு மணிக்கெல்லாம் வந்துடுறேன்.
எதுக்கு படுத்து தூங்குறதுக்கா?
என்ன நீ எதுக்கு
ஒரு நிமிஷம் உள்ள வாங்க, நட்டங்க சொல்றேன். ரவுண்ட்ஸ் ரவுண்ட்ஸ்
ஆர்த்தி? என்ன ஆர்த்தி?
என்னமோ சத்தம் விடாத புடி, விடாத.
ஐயோ தாத்தாவை சொல்லிட்டார்ல, பேசாம படுங்க.
ரகுபதி ராகவ ராஜா ராம், பதித பாவன சீதாராம்.
பாப்பா,
ஆயம்மா, எப்படி இருக்கீங்க ஆயம்மா?
எனக்கு என்ன, நீ நல்லா இருக்கியாடா கண்ணு? ஒரு நாள் கூட பார்க்காம என்னால இருக்க முடியல, அதான் ஓடி வந்துட்டேன். அது சரி, எங்க மாப்பிள்ளை சிங்கம் ஒரே ஒரு தடவை என் கண்ணால பாக்கணும் போல இருக்கு, கூப்பிடுமா.
உள்ள கட்டில உட்கார்ந்திருப்பாரு, போய் பார்த்து பேசிட்டு வாங்க.
ஓ பாப்பா,
என்ன ஆச்சு? போன வேகத்திலே வந்துட்டீங்க, பேசல?
பேசுறதா? இப்படி ஒரு ஸ்பெஷல நான் பார்த்ததே இல்ல. காதலுக்கு கண்ணு இல்லைன்னு தான் சொல்லுவாங்க, பல்லு கூட இல்லைங்கிறது இப்பதான் பாக்குறேன்.
என்ன சொல்றீங்க?
நான் என்னத்த சொல்றது? ஆமா, நேத்து முதல் ராத்திரியாவது நல்லபடியா நடந்ததா?
அது ஏன் கேக்குறீங்க? நான் ஏழு மணிக்கெல்லாம் ரெடி ஆயிட்டேன்.
அங்க ரெடி ஆகலையாக்கோ?
ம், மணி எட்டாச்சு, ஒன்பதாச்சு, பத்தும் ஆச்சு.
ஓ,
அவருக்கு கொஞ்சம் கூட ஃபர்ஸ்ட் நைட்டுங்கிற நினைப்பே இருந்த மாதிரி தெரியல.
நினப்பெல்லாம் நிறைய இருந்திருக்கும், நிலைமை சரியில்லையே.
அப்புறம் தான் நானே, என்னங்க இப்ப நீங்க உள்ள வர போறீங்களா இல்லையான்னு சொல்லி தர தரன்னு இழுத்துட்டு போய் கதவை தாழ் போட்டு லைட் ஆஃப் பண்ணிட்டேன்.
ஐயோ,
இப்ப பாத்தீங்களா, நான் ஆறு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டேன், அவர் எட்டு மணிக்கு தான் எந்திரிச்சாரு.
ஏமா நெசமாவா சொல்ற? என்னால நம்பவே முடியலையே.
ஆர்த்தி,
என்னங்க என்ன ஜாலி
இங்க ஒரு பிளாக் டைரி வச்சிருந்தேன், எங்க?
உள்ளதான் வச்சேன். கொஞ்சம் இருங்க, இந்த மீசல் ஏதோ ஒட்டி இருக்க மாதிரி கொஞ்சம் இருங்க.
என்ன? ஒண்ணு இல்ல.
இதோ இங்க.
அட காலங்காத்தால என்ன விளையாட்டு இது?
என்னம்மா அது ஒரே கசமுசாவா இருக்கு?
என்னாச்சு?
யார் இவரு?
இவருதான் அவரு.
அப்ப அவரு உள்ள கண்ணாடி கைத்தறியோட வயசானவர் இருந்தார?
எவரு? அவரு இவரோட தாத்தா.
சிவ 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 சிவா.
என்னாச்சு ஆயம்மா?
ஒண்ணுல சம்திங் கன்ஃபியூஷன்.
இறங்க. உங்க மச்சான் விட்ட பாருங்க, பெரிய ஜமீன் பரம்பரை தான். என்ன கொஞ்சம் வாழ்ந்து கட்ட கொடுக்கறதுனால வீடு கொஞ்சம் டேமேஜா இருக்கு.
என்னது கொஞ்சம் டேமேஜா? குட்டிச்சவர் மட்டும்தான்டா இருக்கு. கழுதைக்கு நிக்க வேண்டிய இடத்துல நான் காலடி எடுத்து வைக்கிறதா?
சரி, வவ்வாலுக்கு வாக்கப்பட தொங்கி தானே ஆகணும். போய் தங்கச்சி போய் பார்த்துட்டு வாங்க.
ஏன் நீங்க வர மாட்டீங்களா?
பாஸ், எனக்கு உயிர் மேல கொஞ்சம் ஆசை இருக்கு. இது எந்த நேரம்னாலும் இடிச்சு தலையில விழுகலாம். அதனால நீங்க மட்டும் போய் பார்த்துட்டு வாங்க.
வண்டியடா தங்கச்சி அப்புறம் பாத்துக்கலாம்.
என்னங்க நீங்க ஒரே தங்கச்சி உள்ள போய் பார்த்துட்டு வாங்க.
உள்ள போலாம்டா, ஆனா வெளியில வருவனாங்கிறது சந்தேகமா இருக்கே.
அது உங்க தலையெழுத்து.
அப்ப நீயும் வா.
வண்டி முதலாளி.
வண்டி இங்கே தான் இருக்கு, வா.
யார் சார் நீங்க?
நீ யாரா?
இந்த பத்திரிகையில வேலை பாக்குறேன்.
இது பெரிய இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிக்கை, இந்தியா பூரா டெலிவரி ஆகுது. இதுக்கு ஒரு ஆபீஸ், ஒன்பது அடி இடத்துல ஒரு வாட்ச்மேன். கையறா.
ஏங்க மச்சான உள்ள போய் பார்த்துட்டு வாங்க.
டேய் மச்சாங்க சானா அப்பிடுவேன். நான் என் தங்கச்சி தான் பார்க்க வந்தேன். அந்த ஆள் வேணா நீ போய் பாரு போடா.
டே கையா இருக்குடா.
சரி சரி உட்காருங்க.
இதுக்கு நான் கீழே உட்காந்துக்கலாம் மேடம்.
அண்ணே
ஆர்த்தி நல்லா இருக்கேன், இப்பதான் வந்தேன்.
எப்படி இருக்கீங்க? எப்ப வந்தீங்க? என்னால நம்பவே முடியல.
என்னாலையும் தான் நம்பவே முடியல.
ஆயம்மா, ஆபீஸ்க்கு போய் அவர்கிட்ட மச்சான் வந்திருக்கான்னு சொல்லி அவர் சீக்கிரமா கூட்டுவாங்க.
சரி பாப்பா.
அண்ணே, ஆயிரம் தான் நீங்க அந்தஸ்து பாக்குறவரா இருந்தாலும் என்ன பாக்கணும்னு வீடு தேடி வந்திருக்கீங்க பாருங்க.
என்னம்மா?
இதுதான் தங்கச்சி பாசங்கிறது.
முதலாளி முதலாளி, இப்பதான் ஒரு கல்லு விழுந்திருக்கு.
அம்மா, நீ பாசத்தை காட்டு, நான் வேண்டான்னு சொல்ல, அடிக்காம காட்டு.
அடி குத்து வெட்டு வெள்ளையனே வெளியேறு, வெள்ளையனே
யாருங்க இது?
ஐயோ தாத்தா, இது எங்க அண்ணன்.
வெளியேறு. அந்நியே அந்நியே.
இல்ல எங்க அண்ணன்.
அதான் அவங்க அண்ணன்னு சொல்றாங்கல்ல, நடங்க.
அப்ப ஜெய்ஹிந்த் சொல்ல சொல்லு சொல்லு
ஜெய்ஹிந்தா?
சொல்லிருங்க முதலாளி, காலையில ஒரு தடவை என்ன கடிச்சு வச்சுட்டாரு.
என்னது கடிச்சு வச்சுட்டாரா?
சொல்லு.
ஜெய்ஹிந்த்.
கேட்கல, லண்டன்ல இருக்கிற வெள்ளைக்காரனு கேட்கணும். சொல்லு
லண்டனுக்கெல்லாம் ட்ரங்கால் போட்டு தான் சொல்லணும்.
சொல்லு.
சொல்லிடுங்க.
ஹலோ ஜெய்ஹிந்த்.
நடங்க நடங்க போங்க.
வந்தே மாதரம், வந்தே.
யாரும்மா இந்த ஆளு?
அவரோட தாத்தா அவர் சுதந்திர போராட்ட தியாகி. அப்ப மென்டல் ஆனவராம்.
அப்படியே செட்டில் ஆயிட்டாராக்கும்.
அம்மா,
என்ன
ஆசிரியரோட லெட்டர் பேடு உள்ள இருக்கான், அதை கொஞ்சம் எடுத்து கொடுங்க.
அண்ணன், ஒரு நிமிஷம்,
ஏய், இங்க என்ன வேலை செய்யற? இதுல இது வேறயா? என்ன வேலை செய்யற
உதவி ஆசிரியர், ஸ்டெனோ, பிஏ, இங்க எல்லாமே நான் தான். சுருக்கமா சொல்லணும்னா இந்த ஞான பழத்துக்கு நான் தான் ஒரு பெரிய தூண்.
நீ? நீ ஒரு தூண் பத்தாது, இந்த மாளிகைக்கு பல ஆயிரம் தூண் வேணும். உனக்கு எவ்வளவு சம்பளம்?
மூணு வேளை சோறு, ஒரு வேளை மூக்கு பொடி.
மூக்கு வாய் எல்லாம் ஒண்ணும் தெரியலையே, இதுல பொடிய வாங்கி எதுல விடுவ? அரச்சா நீ பேசுற.
அவரை சீக்கிரமா வர சொல்லுங்க.
சரிங்க.
அப்புறம் என்ன, நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா தான் இருக்கேன்.
ஐயோ, நான் ஒருத்தி தொண தொணன்னு பேசிக்கிட்டேன். கொஞ்சம் இருங்க, உங்களுக்கு குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
குடிக்கிறதுக்கு ஏதாவது உள்ள இருக்கா?
என்ன ஜோக் அடிக்கிறீங்க?
கஞ்சியோ கூட கொடுப்பாங்க, மனம் கூடாம கடகடன்னு அடிச்சிருங்க, இல்லன்னா தங்கச்சி இதயம் தாங்காது.
ஐயோ, அத குடிச்சா ஏன் உயிர் தாங்காதுடா. அம்மா, எதையும் கொண்டு வந்து அதை நான் குடிச்சிட்டேன்.
வாங்க, இப்பதான் வந்தீங்களா? அது பத்திரிகையில கொஞ்சம் பிஸியா இருந்தேன், அதுதான் நீங்க வந்தது கவனிக்கல.
ஓ, கவனிக்காம அங்கேயே வேலையை பார்த்துருக்கலாம்.
என்னங்க இவரை போய் வாங்க போங்கன்னு கூப்பிட்டு?
பின்ன வாடா போடான்னு கூப்பிட்டு சொல்றியா?
அது இல்லைங்க, வாய் நிறைய ஆசையா மச்சான் மச்சான் மச்சான்னு கூப்பிடுங்க.
டேய், சரிப்பா, நீ கார் கிட்ட போய் நில்லு.
முன்னாடி சாபம். அப்ப தலை
அது என் விதி போல ஆகட்டும். மாப்பிள, ஒரு நிமிஷம்.
என்னங்க
மாப்பிள, கல்யாணம்னு நடந்தா மறுவீடு அழைப்பு, இது ஒரு முக்கியமான சம்பிரதாயம். அதாவது உங்க ரெண்டு பேரை நான் என் வீட்டுக்கு கூப்பிட்டுக்கணும். அப்படி நான் கூப்பிடலன்னு வைங்க, என் சொந்த பந்தமெல்லாம் என்ன தப்பா நினைப்பாங்க.
இதுல என்னங்க இருக்கு? நீங்க எப்ப கூப்பிட்டாலும் நாங்க வர்றோம்.
இந்த நாங்கன்னு சொன்னீங்க பாருங்க, அங்கதான் ஒரு சின்ன சிக்கல். என் சொந்த பந்தத்துக்கிட்ட எல்லாம் என் தங்கச்சி புருஷ லண்டன் டைம்ஸ் பத்திரிகையோட எம்டி கல்யாணம் முடிஞ்ச கையோட அவர் லண்டனுக்கு புறப்பட்டு போயிட்டாருன்னு சொல்லிட்டேன். அதனால பொண்ணை மட்டும் நான் தனியா அழைச்சிட்டு போறேன். எங்க சொந்தக்காரருக்கு முன்னால உன் மூஞ்சி காட்டாத. அவங்க எல்லாம் ராயல் அண்ட் ரிச், நீ வெறும் டிச்.
இந்தாங்க அண்ணே. எங்க டிரைவர் அழகு காணோம்?
அவன் எங்காவது வெளியே போயிருப்பாமா.
என்னங்க இது, அண்ணன் வந்திருக்காரு, மச்சனமா ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்காம உட்காந்துருக்கீங்க.
யாரு சொன்னது? இவ்வளவு நேரம் நாங்க ரெண்டு பேரும் கலகல கலகலன்னு சந்தோஷமா உலக மேட்டர் பூரா பேசிட்டு இருந்தோமே. மறு வீட்டு விருந்துக்கு நீங்க ரெண்டு பேரும் அவசியம் வரணும்னு சொன்னேன். அவர் ஏதோ பிஸியா இருப்பார் போல் இருக்கு, தங்கச்சி மட்டும் அழைச்சிட்டு போங்கன்னாரு. அது எப்படி சரியா வரும்னு அதான் வாய் அடைச்சு போயிருக்காரு. மாப்பிள்ளை, நான் சொன்னது கரெக்ட் தானுங்க?
அண்ணே, மறுவீடு அழைப்புங்கிறது உங்களுக்கு ஒரு முக்கியமான சம்பிரதாயமா இருக்கலாம்.
ஆ,
ஆனா கல்யாணம் ஆன புதுசுல எல்லா பொண்ணுங்களுக்கும் வேற ஒரு முக்கியமான ஆசை இருக்கு இல்லையா?
என்னமா அது?
ஹனிமூன் ட்ரிப்புன்னு. நானும் அவரும் லண்டன், பாரிஸ், சுவிட்சர்லாந்து இங்கெல்லாம் போய் ஒரு மாசம் ஜாலியா சுத்தி பார்த்துட்டு வரலான்னு இருக்கோம்.
ஓ, அடட, இவருக்கு ஒரு மாசம் பத்துமாமா?
பத்துன்னு நீங்க ஏற்பாடு பண்ணுங்க.
ஆ, பண்ணலாமா. இந்த லண்டன், சுவிட்சர்லாந்து, பாரிஸ் எல்லாம் நமக்கு கொல்ல பக்கம் மாதிரி அப்பப்போ போவோம் வருவோம். அந்த குளிர் நம்ம இன்டர்நேஷனல் பாடிக்கு மேட்ச் ஆகுது. மாப்பிள்ளை இன்னும் ஏசி மிஷினை கண்ணால கூட பாத்துருக்க மாட்டார் போல் இருக்கே. அங்க போய் அந்த குளிர்ல ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிட்டா ஏனுங்க மாப்பிள்ளை? லண்டன் நமக்கு.
அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது.
இத பார், ஒரு நிமிஷம் உள்ளவா.
போமா மாப்பிள்ளை, குளிர் தாங்க முடியாது என் முன்னால் சொல்றது சங்கோச்சப்படாரு போல் இருக்கு. மாப்பிள்ளை, நம்ம சக்தி நம்ம தகுதி எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆசைப்படுங்க.
ஆர்த்தி, உங்க அண்ணன் செலவு பண்ணி அதுல அனிமூன் போறதுல எனக்கு உடன்பாடு இல்ல. அது மட்டும் இல்ல, நான் பாக்குறது பத்திரிக்கை வேலை. பத்து பதினஞ்சு நாளைக்கெல்லாம் அதை மூடி வச்சுட்டு என்னால வர முடியாது.
மாப்பிள மாப்பிள, அனிமூனுங்கிறது வாழ்க்கையில ஒரே ஒரு தடவை தான் வரும்.
ஆமா, போலாம் வா.
நீங்க உட்காருங்க. அதை தவற விட்டோம்னா பாப்பா மனசு பொக்குன்னு ஆயிராது. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க.
எங்க அண்ணனை விட்டுடுங்க, நீங்களே செலவு பண்ணி சுவிட்சர்லாந்து கூட வேண்டாம், இங்க இருக்கிற குன்னூரோ ஊட்டியோ ஒரே ஒரு வாரம் மட்டும் போயிட்டு வந்துடலாங்க.
ஒரு வாரங்கிறதெல்லாம்.
ப்ளீஸ்.